ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம இந்த வீடியோவில் மருந்து சம்பந்தமான பொதுவான கேள்வி மற்றும் பதில்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம ரீசெண்டாக லோக்கல், அதாவது நம்மளுடைய உள்ளூர் மக்கள்கிட்ட எடுத்த ரீசன்ட் சர்வேயை வச்சு சில கேள்விகளை உருவாக்கியிருக்கோம். அதுக்கான சரியான பதில்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இதில் சொல்லக்கூடிய அனைத்து கேள்வி பதில்களும் ரொம்பவே பயனுள்ளதாக உங்களுடைய வாழ்க்கைக்கு அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரைகளுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய பயன்களாகத்தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி மக்கள்கிட்ட அதிகமாக பேசப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாராசிட்டமால் டேப்லெட் தான். அதாவது இந்த பாராசிட்டமால் மாத்திரையை வந்து எப்போது எப்படி எடுக்கணும் அப்படின்றதான் நிறைய பேரோட கேள்வியாக இருந்தது. இந்த பாராசிட்டமால் மாத்திரையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலி நிவாரணி. இந்த மாத்திரை வந்து ஒரு வலி நிவாரணி மற்றும் காய்ச்சலை குறைக்கக்கூடிய ஒரு மருந்து. இந்த மாத்திரையை வந்து உணவுக்கு அப்புறமா தான் எடுத்துக்கணும். ஏன்னா உணவுக்கு முன்னாடி எடுக்கும்போது இது வந்து நம்மளுடைய உடலில் உள்ள அதை குறிப்பாக கல்லீரலை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ப்ளஸ் வந்து அதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால அது வந்து வயிற்று புண்களை கூட உருவாக்கும். ஏன்னா இது வந்து வலி நிவாரணி மருந்து அப்படின்றதுனால இதை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உணவுக்கு பிறகு தான் எடுத்துக்கணும். தண்ணி வச்சு தான் எடுக்கணும். சில பேர் வந்து ஏதாவது ஜூஸ் வச்சு குடிக்கிறோம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி வந்து நீங்கள் வந்து மற்ற தண்ணீர் ஆகாரத்தோடு இல்லாமல் மற்றதோடு சேர்த்து குடிக்கும்போது என்ன ஆகும்னா இந்த டேப்லெட்டோட அந்த பவரை வந்து குறைச்சிரும், அந்த உறிஞ்சக்கூடிய தன்மையை வந்து குறைச்சிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லெட்டை வந்து ஒரு நார்மலான ஒரு இளைஞர், அதாவது ஒரு 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க யாருனாலும் எடுத்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு வேளைக்கு 500 mgலேருந்து 1000 mg வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது நார்மலாக இப்போ நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், டோலோன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப்லெட் வந்து 650 mg. இதுலேயே வந்து crocin, calpol இதெல்லாம் பார்த்திங்கன்னா 500 mg அப்படின்றதுல கிடைக்கிது. ஸோ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 500 mgலேருந்து 1000 mg வரைக்கும் ஒரு வேளைக்கு எடுத்துக்கலாம். இதே மாதிரி 4லேருந்து 6 மணி நேர இடைவெளியில் நீங்கள் 4 வேளை கூட எடுத்துக்கலாம். அதாவது இப்போ ஒரு 24 மணி நேரத்தை வந்து 6ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 4 வேளை வரும். அப்படி 4 வேளைக்கு வந்து நீங்கள் 500லேருந்து 650 mg வரைக்கும் 4 தடவை எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 4 கிராம் எடுத்துக்கலாம். இதுவே குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து ஒரு குழந்தை வந்து 1 கிலோ, அந்த குழந்தைங்களோட வெயிட்டு வந்து ஒரு கிலோவுக்கு 15 mg. அதாவது எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை வந்து 5 கிலோ இருக்குன்னா 5 × 15 75 mg ஒரு வேளைக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இதை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ குழந்தைகளுக்கு அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பான முறையில் மருத்துவரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாத்திரையை வந்து அதிகளவு எடுத்திங்கன்னா கல்லீரல் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த மாத்திரையை வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அவங்களுடைய உடல் எடையை பொறுத்து இந்த மாத்திரையை 4 வேளை வரைக்கும் பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு வேளைக்கு 500லேருந்து 1000 mg மணிக்கு பெரியவங்களுக்கு. இதான் பாராசிட்டமால் பற்றின முழு விளக்கம்.